18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, அழகர் கோயிலிருந்து உன்னுடைய பண கஷ்டத்தை போக்கும் விதத்தில் பணப்பெட்டியோடு தான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். இந்த பணப்பெட்டியை தொட்டதின் பலனாக அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரமாக உன் வாழ்க்கை மாறப்போகுது. குறையாத செல்வத்தையும் நிரந்தரமான சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக தான் இந்த கருப்பசாமி பணப்பெட்டியோட உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் உன்னை புரிஞ்சுக்காதவங்க எல்லாம் இப்போது உன்னை புரிஞ்சுக்கிட்டு தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ எதிர்பார்த்த பணம் உன் கைகளுக்கு வந்து சேர்ந்து உன் மன உளைச்சலும் வருத்தமும் நீங்கி நீ நிம்மதியாக வாழ்வதற்கான கால நேரம் வந்துடுச்சு என் செல்லமே. உன் பண கஷ்டம் எல்லாம் இன்னையோட முடிஞ்சு போக போகுது. நீ நினச்சது போல எல்லா விஷயங்களிலும் இந்த karuppan நானே உனக்கு உதவி செய்ய போகிறேன். நீ வீணாக குழம்பி உன்னை சுற்றி இருக்கவங்களையும் பதட்டப்பட வைக்காத. இந்த கருப்பசாமி உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைப்பேன்ற எண்ணத்தோட தைரியமாக உன் கடமையை செய். நீ எது வேணும்னு என்கிட்ட கேட்டியோ அது எல்லாத்தையும் சிறப்பாக நான் உனக்கு செஞ்சு தர்றேன். உன் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இன்னைக்கு உனக்கு கஷ்டமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நாளைக்கே உனக்கு பிடிச்சது போல சுலபமாகவும் உனக்கு சாதகமாகவும் மாறப்போகுது. அதனால் நம்பிக்கை இழக்காம எல்லாத்தையும் என் அப்பன் karuppan பார்த்துக்குவார்னு நினச்சிக்கிட்டு நீ நல்லதை மட்டும் செய்யி. அனைத்துமே உனக்கு நல்ல விதத்தில் முடிவடையும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. என் கோயிலுக்கு ஒவ்வொரு முறை நீ வரலான்னு நினைக்கும் போதும் வர முடியாத அளவுக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வேலை செய்தால் கவலை கொள்ளாதே. அதுக்கு காரணம் உன் மனசுல நிறைய எதிர்மறை எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால தான் நீ என் கோயிலுக்கு வர முடியாம சூழ்நிலை உன்னை தள்ளி தள்ளி போடுது. ஆனால் இப்போது இந்த கருப்பசாமி என்னை நோக்கி உன்னை கூப்பிட போறேன். அது மட்டும் அல்லாம உன் வேண்டுதல்களையும் நல்லபடியாக நிறைவேற்றி தரப்போறேன். நீயும் நம்பிக்கையோட நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தினா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். ஒரு முன்னேற்றம் கூட இல்லையேன்னு நீ கவலைப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் செழுமையையும் செல்வ செழிப்பையும் நான் கொடுக்க போறேன். இனிமே நீ சோர்ந்து போகக்கூடாது என் செல்லமே. நீ மற்றவங்களுக்காக என்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது இன்னும் நெருக்கமாகிறாய்ன்னு நான் சொன்னேன். அதே போல நீ உனக்காக மட்டுமே என்கிட்ட வேண்டுதல் வைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்து பரிதாபப்பட்டு மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை செஞ்ச. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை நல்லபடியாக நடத்தி தர வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது தானே.
நீ செஞ்ச வேலை எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கும். நீ போகிற இடத்துக்கெல்லாம் உனக்கு முன்னால் நான் போய் நிற்பேன். இனி நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோட சிரித்த முகத்தோடு நீ செயல்படு. என்ன நடந்தாலும் என் அப்பா கருப்பசாமி பார்த்துக்குவான்ற முழு நம்பிக்கை உனக்கு இருந்ததுன்னா அந்த நம்பிக்கையே உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளையும் தடைகளையும் அடித்து உடைத்து நொறுக்கிடும். வரும் தடைகளை எல்லாம் பல்ல கடிச்சுக்கிட்டு தாண்டி தான் வந்துக்கிட்டு இருக்க. இருந்தாலும் சில நேரங்களில் வாழ்க்கையவே வெறுத்து போய் பொறுத்தது போதும்னு என்கிட்ட வந்து உன் கஷ்டங்களை சொல்லி அழுது புலம்பி துவண்டு போகிறாய். வருந்தாதே என் செல்லமே. வாழ்க்கையில் வரக்கூடிய அதிசய ஒளி எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் வரும். அப்படிதான் இப்போது உனக்கான அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். இந்த கருப்பசாமி உன்னுடைய நம்பிக்கையும் பக்தியை மட்டும்தான் கேட்குறேன். நீ பக்தியோட என் மேலே நம்பிக்கை வச்சினா நீ நினச்சதை எல்லாத்தையும் நல்ல முறையில் இந்த கருப்பசாமி நான் நடத்தி கொடுத்துருவேன். நீ வேணான்னு சொன்ன பல விஷயங்களை நான் உனக்கு கொடுத்துருக்கேன்னா அதுக்கு காரணம் அதுதான் உனக்கு நல்லதுன்றதுனால தான். அதே போல் சில விஷயங்களை நீ கேட்டும் நான் உனக்கு கொடுக்க மறுக்கிறேன்னா அது உன் வாழ்க்கைக்கு சரியாக வராது, ஒத்து வராதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ நல்லா வாழ்வதற்கான வழிகளை தான் நான் காட்ட போகிறேன். முடிவு எடுக்க வேண்டியது உன் கைகளில் தான் இருக்குது. நீ விருப்பப்பட்டது உன் கைகளுக்கு வரலையேன்னு ஏக்கப்படாமல் எதுவாக இருந்தாலும் நல்லதாக கொடு, நன்மையவே செய்ய நீ என்கிட்ட கேட்டுட்டீன்னா நான் நிச்சயமாக உன் கூடவே துணையாக இருந்து உனக்கு நன்மையை தரக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் உன் கைகளில் தருவேன்.